அவருடைய பையனை மட்டும் கொண்டு வரதுக்கு மட்டும்தான் அவர் கான்சென்ட்ரேட் பண்றாரே ஒழிய 10,000 பேரை மட்டும்தான் கவர்மெண்ட் எம்ப்ளாய் பண்ணியிருக்கு, 8,000 போலீஸ் மட்டும்தான் போட்டு இருக்கு. எந்த லா அண்ட் ஆர்டர்லயும் அவங்களுக்கு கலக்கு இல்லை. எல்லாரும் பிரைவேட்ல படிச்சுட்டு இன்ஜினியர்ஸ் ரொம்ப பீப்புள் படிச்சுட்டு ஸ்விக்கி, ராபிடோ, அமேசான் இந்த மாதிரி சர்வீஸ் ஓரியன்டா தான் பண்றாங்களே ஒழிய கவர்மெண்ட் வந்து ஒரு லாங் ஸ்டாண்டிங் திங்கிங்கே இல்லை. இப்ப பாருங்க, ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கிற பிடிஆர் ராஜன், பிடி பழனிவேல் ராஜன்லாம் சைட் லைன் பண்ணி ஒரு ஓரமா வச்சுட்டாங்க. சோ அவங்களுடைய கான்செப்ட் வந்து இது, அது எதனால அவங்க ஓரமா வச்சாங்க? ஏன்னா அவர் பையனை பத்தியும் அவருடைய மருமகன் பத்தியும் அவர் பேசுறதுனால அவர் ஓரப்படுத்தினாங்க. சோ சீஃப் மினிஸ்டருடைய ஒரே அஜெண்டா என் பையன் அடுத்த சீஃப் மினிஸ்டர் ஆகணும். இந்த ஒரு அஜெண்டா ரொம்ப கஷ்டமான அஜெண்டா அது. ஏன்னா ஒருத்தரை டக்குன்னு கொண்டு வந்து அவருக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு சொல்றவரை கொண்டு வந்து எம்எல்ஏ ஆக்கி, மந்திரி ஆக்கி, டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்கி இவ்வளவு பண்றது இது ஒன்லி அந்த ஒரு சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா மட்டும்தான் முதல்வருக்கு இருக்கு. அதனால தமிழ்நாடு வந்து எல்லா ஆங்கிள்லயுமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. சோ ஒரு கொலாப்ஸ் ஆனால மக்கள் வந்து waiting to make the change. கண்டிப்பா அந்த சேஞ்ச் நடக்குங்கிறது என்னோட கருத்து.